மாதந்தோறும் மங்கள காரியங்கள் நடக்க வேண்டும், மாதந்தோறும் மகிழ்ச்சிகள் கூட வேண்டும். நாம் எப்பயுமே நினைக்கிறது அது ஒன்று தான். மாதந்தோறும் மங்கள காரியங்கள் நடக்கணும், மாதந்தோறும் மகிழ்ச்சிகள் கூடணும். அப்போ என்ன பண்ணணும்? நம்பிக்கையை அதிகமாக வளர்த்துக்கணும். இந்த உலகத்தில் நம்பிக்கையை சீரழிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, பயமுறுத்துவாங்க. ஒன்று செய்யலான்னு யோசிக்கும் போது செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அசிரீரி வாக்கை கேட்கறது நல்லது. ஆனால் நம்மளா போய் ஒரு விஷயத்தில் விழறது தான் தப்பு. ஏன் இந்த ஜோதிட நிகழ்ச்சி பண்ணுறோம் அப்படின்னா, ஆவணி மாதத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும்னா இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லித்தரும். அவ்வளோதான் இந்த ஜோதிட நிகழ்ச்சி. இதில் எதுவும் பரிகாரங்கள்லாம் பண்ணிண்டோ கஷ்டப்பட்டுண்டோ வருத்தப்பட்டுண்டோ இருக்க வேண்டாம். பொதுவாக எல்லா மாதத்தையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ண போகிறோம். இதில் ஆவணி மாதத்தை ட்ரீட் பண்ணும்போது சிம்ம மாதம்னு அதுக்கு பேர். சிம்ம ராசியில் சூரிய பகவான் வரும்பொழுது நம்ம கௌரவ சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசுவார். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தன்னோட கௌரவத்தை வளர்த்துக்கிறது, கௌரவத்தை பற்றி பேசுகிறது, உயர்ந்த ஸ்தாபனத்தை அடையிறது, உயர்ந்த நிலைகளை பற்றி அடையிறது, அரசாங்க காரியங்களில் சக்ஸஸ் ஆகிறது, அரசாங்க மனிதர்களை பற்றி சந்திக்கிறது, இதையெல்லாம் இந்த மாதத்தில் நம்ம பேசணும்னா எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதை விட்டு தன்னையே கீழே இறக்கி பேசுகிறத இந்த மாதம் விட்டுடுங்க. எல்லா ராசிக்காரர்களும் தன்னை கீழே தாழ்த்தி பேசுகிறத விட்டுடுங்க. முடியுதோ முடியலையோ, முடியும்னு நம்பிக்கையோடு பேசி பாருங்க. இந்த மாதத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும். கடன் அடைக்கணும் அப்படின்னா கடன் அடைச்சிருவேன், சூரியன் என்ன அவமானப்படுத்த மாட்டார், பகவான் என்னை அவமானப்படுத்த மாட்டார், யாருக்கிட்டையும் தலகுனிய வைக்க மாட்டார், நான் கடன் அடைச்சிருவேன் அப்படின்னு ஒருத்த மனுஷன் நம்பிக்கை வரும்பொழுது அவன் கடன் அடைப்பான். நான் என் வாழ்க்கையில் வழக்கில் ஜெயிச்சிருவேன், என்னோடய குடும்ப பிரச்சனைகள் நீங்கிடும் அப்படின்னு ஒரு மனுஷன் நம்பிக்கை வரும்போது அவன் அதுலேருந்து நீங்கிடுவான், ஜெயிச்சிருவான். இதை தான் இந்த ஆவணி மாதம் எதிர்பார்க்குது. சூரியன் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். சூரியன் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொழுது நம்ம எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியோட, நம்ம மேலே ஒரு நம்பிக்கையோட, தனி கர்வம்னே வச்சுக்கலாம். கௌரவத்துக்கு பேர் கர்வம். நம்மளை தாழ்த்தி மட்டும் யோசிக்காமல் உயர்த்தி யோசிச்சு பாருங்க. எல்லா ராசிக்காரங்களும் நல்லா இருப்பீங்க. ஆவணி மாதம் உண்மையிலே பயப்படக்கூடிய மாதம் கிடையாதுங்க. இதை நான் எல்லாருக்குமே தெளிவுபடுத்துகிறேன். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அசத்த போகக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது.
கொண்டாட்டம், குதூகலம் கூடக்கூடிய அற்புதமான காலம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கங்க. நிறைய நல்ல விஷயங்களை கலந்துப்பீங்க, நல்லா இருப்பீங்கங்க. வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை. ஏன்னா சிம்மத்திலே சூரிய பகவான், சொந்த வீடு, சிம்ம ராசி. அப்புறம் என்ன, உங்களை யாராவது பொசுக்குன்னு நினச்சாலும் நீங்கள் அப்படி பார்த்தாலே போதும், இந்த மாதம் உங்கள் பக்கம்தான் ஜாக்பாட். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நான் யாராவது உங்களை பார்த்து கேட்பான், என்ன அமோகமாக இருக்கியா அப்படின்னுவான். இருக்கம்பா, இந்த வார்த்தையை பதிவு பண்ணுங்க. பிஸ்னஸ் நல்லா ஓடுதா? ஓடுதுப்பா. நல்லா கவனிங்க நான் வார்த்தையை. நீ எடுத்துக்கிட்டு இருக்கிற எல்லா விஷயமும் சக்ஸஸா ஆயிடும் நம்பிக்கிட்டு இருக்கம்பா. இவ்வளவுதான். ரொம்ப நிம்மதியாக இருக்கியா? உன்னுடைய ஆசீர்வாதம்ப்பா. நீ சொல்கிற வார்த்தையை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது. சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் யார் எது கேட்டாலும் அதை அசத்துற மாதிரி பதில் சொல்லணும். ஆனால் அதுக்குள்ளே பதில் இருக்கணும், அது இருக்கக்கூடாது. இதை முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. நல்லா இருக்கியாப்பா, நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த நாலாவது நாள் நமக்கு ஆட்டம் மாறிடும். ஏன்னா சொந்த வீட்டில் சூரியன் வந்திருக்கார். உங்கள் கௌரவம் நல்லா இருக்கான்னு ஒருத்தன் செக் பண்ணுவான், சொந்தக்காரன் செக் பண்ணுவான், நேரம் தெரிஞ்சவன் செக் பண்ணுவான். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா நல்லா இல்லாமல் ஆக்கிறதுக்கு சகுனி வேலைகள்லாம் செய்வாங்க. இதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. ஆனால் உங்களுக்கு சூரியன் புதன் கேது உங்கள் இடத்துலே உட்காந்துருக்கார், ராசியிலே உட்காந்துருக்கார். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். புத்திசாலித்தனமாக நீங்கள் சில விஷயங்களை செயல்படுத்தலாம். நல்ல ஞானம் ஏற்படும். எப்படின்னா ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே யோசிக்க தோணும். ஒருத்தவங்களை பார்த்தாலே நீங்கள் அவனை ஸ்கேன் பண்ணிடலாம். இவன் இதுக்கு தான் வந்திருக்கிறான், இவன் நம்மளை ஏமாற்ற வந்திருக்கிறான், இவன் நம்மளை போட்டுத்தள்ள வந்திருக்கிறான், இவன் நம்மளை கெட்ட பேரை உண்டாக்க வந்திருக்கிறான். அப்புறம் என்ன, கடவுள் இதுக்கு பிறகு என்ன செய்வார், இதுக்கு பிறகு என்ன செய்வாருன்னு நான் கேட்குறேன். அப்போ கடவுள் உங்களுக்கு அலாட் பண்ணிடுறாரு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? எல்லாருக்கிட்டையும் பதில் எப்படி சொல்லணும்? நான் சொன்ன பதில் தான் சொல்லணும். ஒருத்தன் வந்து கேட்பான், ஒரு 10 லட்ச ரூபா பணம் இருக்கான்னு கேட்பான். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாமேன்னு. இதான் பதில். இல்லைன்னா என்ன பண்ணணும்? ஒரு இடத்துல எதிர்பார்க்குறேன், வந்தோடனே நான் உனக்கு தரேன். இவ்வளோதான் பதில். புரியுதுங்களா? தரேங்கிற வார்த்தை வரக்கூடாது. தோ இருக்குது என்கிட்ட 10 லட்சம் இல்லை 15 லட்சமே உங்கள்கிட்ட இருக்கலாம், கொடுக்கக்கூடாது, பாவப்படக்கூடாது, இறக்கப்படக்கூடாது. ஏன்னா இந்த நேரம் உங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்குற நேரம். சிம்ம ராசியிலே சூரிய பகவான் வந்து சிம்மத்துக்கு வரும்பொழுது நம்ம கௌரவத்தை யார் வேணாலும் ஆட்டி பார்க்க நினைப்பாங்க. சில பேர் சேலஞ்சு விட்டுலாம் வருவான். நான் வேணா பாரு, அந்த அம்மாவை நான் ஆமாம் போட வைக்கிறேன் பாரு, அந்த அம்மாவை அந்த ஐயாவை நான் என் பக்கம் இழுத்து காட்டுறேன் பாருலாம் வருவான். அசரக்கூடாது. இதுதான் லிங்கம் வழிபாடு பண்ணுங்க.
வாய்ப்பு கிடைச்சுன்னா மலை மீது இருக்கக்கூடிய சிவலிங்கம், எந்த ஊரில் மேலே மலையில் இருக்காரோ அவரை போய் பாருங்கள். சிவபெருமான் மலையில் எங்கே இருந்தாலும் மலையில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை போய் முடிஞ்சால் தரிசனம் பண்ணுங்க. இழுத்துன்னு போவார் உங்களை. அங்கே போய் நிற்கும் போது தான் என்னை நீங்கள் இப்போ நினச்சி பார்ப்பீங்க, எப்படி அந்த ஆள் சொன்னால் இந்த மாதம் இந்த இடத்துக்கு வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு. ஏதோ ஒரு மலை சம்பந்தப்பட்ட சிவபெருமான் உங்களை கண்டிப்பாக அழைப்பார். அதனால் சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பயப்படலாம் வேண்டாம். எல்லார்கிட்டையும் பதிலை மட்டும் தெளிவாக பேசுங்க. உங்கள் பதிலில் தொடர்ச்சி இருக்கக்கூடாது, ஃபுல் ஸ்டாப் இருக்கணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த காலகட்டத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட விஷயத்தில், சாப்பாடு சம்மந்தப்பட்ட, உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. அதாவது அசிடிட்டி ப்ராப்ளங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அசிடிட்டி ப்ராப்ளங்கள் வர வாய்ப்பு இருக்குது. உரப்பு சம்மந்தமாக ஏதாவது வயிறில் அல்சர், அப்பண்டிஸ் ப்ராப்ளங்கள் வர வாய்ப்பு இருக்குது சிம்மராசிக்காரர்களுக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்கள் நான் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது தாமரை இலையில் பட்ட தண்ணீர் மாதிரி இருக்கணும், பட்டும் படாமல் இருக்கணும். இருந்தீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. கடவுள் உங்கள் பக்கம் இருக்காருங்க, நல்லது நடக்கும். kanni raasi. இந்த kanni ராசிக்கு பாருங்க, ராசிக்கு 12ல் உட்கார்றார் சூரிய பகவான். அவர் புதன் கேதுவும் 12ல் இருக்கார். ஏற்கனவே ஆல்ரெடி இந்த பிறப்பை பற்றி நம்ம ஒரு பிளானிங்கே பண்ணிக்கிட்டு இருப்போம். எதிர்காலத்தில் நாம் நினச்சது நடக்குமா நடக்காதா, நம்ம போகிற ரூட்டு கிடைக்குமா கிடைக்காதா, இது ஆல்ரெடி நம்ம பிளானிங்கில் இருக்கிறோம். இப்போ ராசியிலே வேற செவ்வாய் இருக்கிறாருங்க. அப்போனா நம்மளோட பிளானிங் பார்த்திங்கன்னா பூமி சம்மந்தமான பிளானிங்லாம் சக்ஸஸ் ஆகும். நம்மளுடைய லைஃப்பில் வந்து நம்ம உடம்பை பார்த்துக்கணுங்கிற திங்கிங் இந்த மாதத்தில் நிறையா வருங்க. ஆனால் உங்களுக்கு பெரிய கிஃப்ட்டு 11ல் சுக்கிரனுங்க. இந்த 11ல் சுக்கிரன் இருக்கிறதுனால நிறைய லாபத்தை பார்க்கலாம். முக்கியமாக என்டர்டெயின்மெண்ட்டு, மீடியா சம்மந்தப்பட்ட பீப்புளுக்கு நல்ல குட் டைமுங்க. மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் படுத்திக்கிங்க. அரசியல்வாதிகளுக்கு அமோகமான நேரம். நல்ல நேரங்களில் இப்போ தான் நம்மளுடைய தன்மைகள் வெளிப்படணும். 10 ரூபா கையில் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா கூட பார்த்து செலவு பண்ணுங்க. உங்களை பாராட்டுறாங்களேன்னு செலவு பண்ணிடாதீங்க. எவன் பதவி கொடுப்பானோ அவங்ககிட்ட தான் செலவு பண்ணணும். செலவு காட்டியும் பார்த்து பண்ணணும். பாராட்டுறவனுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணக்கூடாது. பதவி எங்கே கிடைக்கும்? பதவி மேலே ஆசைப்படுங்க. இந்த நேரத்தில் ஒரு பதவி மோகமே கொண்டு போங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க. ஏதாவது ஒரு சித்தர்கள் இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் ஆவணியில் சந்திக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்படும். நான் இது வரைக்கும் இந்த சித்தர் கோயிலுக்கு போனதே இல்லைங்க, இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேங்க அப்படி நீங்கள் அங்கே போயிட்டு ஏன் ஞாபகம் உங்களுக்கு வரும். யாரோ ஒரு ஃப்ரெண்டு அழைச்சிட்டு போயிடுவான், யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க அழைச்சிட்டு போயிடுவாங்க, யாரோ ஒரு சித்தருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த சித்தரை அனுகிரகம் கிடைச்ச பிறகு ரொம்ப சாஃப்ட்னஸ் வரும். எங்கேயோ நம்மளை வந்து ஒரு ஒரு பயங்கர ஒரு வைப்ரேஷன் அந்த kanni raasiக்கு ஏற்படும்.
ஒரு மிகப்பெரிய ஒரு அழகு இந்த நேரம். கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப அழகாக இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. இந்த நேரத்தில் பணப்புழக்கங்களை ஏற்படுத்துவதற்கான நல்ல நேரம். அற்புதமான தருணங்கள் உருவாக போகுது. பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்க போகிறீங்க. நிறைய சாப்பாடு கிடைக்கும். எல்லா இடத்துலையும் ஃபேவரட்டாக நமக்கான சாப்பாடு கிடைக்கும். அதுவும் அசைவ பிரியர்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதம். நிறைய விருந்துகள் தான். கன்னிராசியில் அசைவ பிரியர்கள் இருந்தீங்கன்னா செம்ம ஜாலியாக அடித்து காலி பண்ணலாம். என்னென்னலாம் டிஃப்ரெண்ட்டு ஃபுட்டெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் வாங்கி கொடுப்பான். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனால் எதிர்பார்க்காம விருந்தை போடுவாங்க. என்ஜாய் பண்ணுங்கள். ஆமாம், இந்த மாதத்தை அப்புறம் நீங்கள் கேட்கலாம், சைவ பிரியர்களுக்கு கிடையாதா அப்படின்னு. உங்களுக்கும் உண்டு, உங்களுக்கு ஏற்ற மாதிரி, அவ்வளோதான், உங்களுக்கு ஏற்ற மாதிரி. அதனால் சாப்பாட்டு பிரியர்களுக்கு நல்ல நேரம். நீங்கள் இந்த சைனீஸ் ஃபுட்டு பக்கம் வந்துடுங்க சைவ பிரியர்கள்லாம், அதான் பெஸ்ட்டு உங்களுக்கு. சைனீஸ் ஃபுட்டு பக்கம் வந்துடுங்க. ஏதாவது ஒரு வெரைட்டிஸ் தானே இப்போ தேவைப்படுது. வெரைட்டிஸ் ரைஸ், வெரைட்டிஸ் ஃபுட், இதெல்லாம் இப்போ கன்னிராசிக்கு கிடைக்கும். அதனால் நல்ல நேரம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சந்தோஷங்கள் மேலோங்கும். ரொம்ப நாளாக இருந்த பகைகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். சண்டை போட்டுக்கிட்டு இருந்த நம்ம சமாதானமாக போயிடலாம். நமக்குள்ளே என்ன வரும், இவனை போய் ஏன்டா பகைச்சிக்கிட்டு இருப்பானே, எல்லாரையும் ஒன்று ஒன்று சொல்கிற நல்லா தெரிஞ்சுங்க. அரசியல்வாதிகள்லாம் ஒன்று சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஓட்டுடா பார்த்துடுடா அப்படின்னுவாங்க. அது மாதிரி தான் நம்மளும் நினச்சிக்கணும். எல்லாரையுமே இந்த நேரத்தில் பார்த்துக்கணும். எல்லாருமே ஒவ்வொரு நேரத்தில் நமக்கு உதவி பண்ணுவான். இப்போ நம்ம பகைச்சிக்க கூடாது. கன்னிராசிக்காரர்கள் இந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையுமே பகைச்சிக்காதீங்க. எவனோ ஒருத்தன் ஒரு நேரம் உதவி பண்ணுவான். உங்கள் மேலே எல்லாருக்கும் ஒரு அபிப்பிராயம் உண்டு. நீங்கள் பாசத்தை சம்பாரித்து வச்சுருக்கீங்க. பணத்தை சம்பாதிக்க வைக்கலாம் அடுத்தது பாசம், அன்பு. உங்கள் வார்த்தைக்காக கட்டளையிட்டால் கட்டுப்படுவான். இது உங்களுக்கு மட்டும் இருக்கிற ஸ்பெஷல் கிஃப்ட்டு. அதை பயன்படுத்திக்கணும் இல்லையா? அதுதான் நல்லது. பயன்படுத்திங்க. இந்த மாதம் நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக சித்தர்கள் வழிபாடு சிறப்பை உண்டாக்கும். ஏதாவது ஒரு சித்த மகரிஷிகளை சந்திக்கிற மாதிரி வாய்ப்பு ஏற்படும். இல்லைன்னா கண்டிப்பாக சித்தர்களோட ஃபோட்டோ கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வரும். இல்லை உங்கள் படத்தை, உங்கள் படத்தை ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பார்த்துருவீங்க. கண்டிப்பாக நடக்கும், நல்லது நடக்கும். இந்த ஆவணி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்தும். எனக்கு தெரிஞ்சு லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். தொழிலில் போட்டிகள் இருந்தால் அது விலகிடும். ஒரு இடமாற்றத்தை சந்தித்து புதுசாக தொழில் அம்சங்களை உருவாக்குவீங்க. நான் கீழே இறங்கிட்டேன்னு நினச்சியாடா, வந்துட்டடா திரும்பி, கபாலிடா அப்படின்னு சொல்கிற நேரம். அதுதான் ஏணி மரம் பக்கத்திலே இருக்கும். எவ்வளோ சர்க்கிள் இருந்தாலும் ஏறிக்கிட்டே இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, ஆவணி மாத ராசி பலன் பார்த்தோம். இந்த ஆவணி மாதம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாதமும் நம்ம நன்றாக இருக்க கடவுள் நம்மளை பிரார்த்தனை நம்ம செஞ்சோம்னா கடவுள் நமக்கு அருள் ஆசி கொடுப்பார். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, மனசு எப்பயாவது சங்கடமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப துயரமாக இருக்குது, ரொம்ப நான் தனிமையாக ஃபீல் பண்ணுறேங்க அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா ஏதோ என்னை விட்டு கைவிட்டு போயிடுமோ, இந்த உலகத்தில் நான் பிறந்தது ஏன் இப்படின்னு ஏதோ தாழ்வாக சிந்தித்தாலோ, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், 2 வில்வம் கையில் வச்சுக்கங்க. அப்படியே சுவாமி சிவபெருமானை நினச்சி ஒரு இயற்கையான ஒரு இடத்துல உட்காந்து ஒரு 10 சிவமந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை குடிங்க. 10 சிவமந்திரம். ஒரு 20 நிமிஷம் யாருக்கிட்டையும் பேசாதீங்க. அந்த வில்வத்தை அப்படி சாப்பிடுங்க. 2 வில்வம் தான், நிறைய சாப்பிடக்கூடாது. 2 வில்வம், 10 சிவமந்திரம், ஒரு சொம்பு தண்ணி, இல்லை ஒரு பாட்டில் வாட்டர் பாட்டிலில் தண்ணி சின்னதாக 200 மில்லிகிராம் போதும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் 20 நிமிஷம் அப்படியே ஆத்ம தியானம், யாருக்கிட்டையும் பேச வேண்டாம், செஞ்சு பாருங்கள். இந்த மாதத்துலேருந்து ஒரு முடிவுக்கு வாங்க, மிகப்பெரிய நல்ல மாற்றம், வரவேற்பு கிடைக்கும். தோல்விங்கிற வார்த்தையே நம்ம பக்கம் வராமல் போகும், நம்ம ஜெயிக்க முடியும். எப்பெல்லாம் நம்ம ரொம்ப கோவப்படுறோமோ, எப்பெல்லாம் நம்ம வருத்தப்படுறோமோ, எப்பெல்லாம் ஆவேசப்படுறோமோ, 10 நிமிஷம் அமைதி பல மாற்றங்களை கொடுக்கும். சிவனை ஏன் எல்லாரும் கும்பிடுங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா? சிவனை பார்த்தா அமைதி வரும். இந்த அமைதிக்காக தான் சிவனை வழிபாடு பண்ண சொல்கிறது. சிவனை பார்த்து யாருமே ஓ ஹா அப்படிலாம் சொல்ல முடியாது. பார்த்தாலே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். என்னடா இது, ஏய் எல்லாம் தெரிஞ்சவன்டா நீ, என்னை என்னடா நினச்சிட்டு இருக்கிற கண்ணா சிவா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் சிவனை நினச்சி நான் சொன்னதை 10 நிமிஷம் 20 நிமிஷம் மௌனத்தை, மன அமைதியை கொண்டு வாங்க. எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவீங்க. எல்லா மாசமும் நன்றாக இருக்கும், நல்லதே நடக்கும். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை உங்கள் எல்லாருக்கும் கொடுப்பா, உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் கொடுப்பா. இந்த மாதம் சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும்.